வணக்கம். சாப்பாடே இல்லாம மனுஷனால வாழ முடியுமா? கேட்கவே ஒரு மாதிரி சயின்ஸ் ஃபிக்ஷன் கதை மாதிரி இருக்குல்ல? ஆனா இன்னைக்கு நாம பார்க்க போறது இத ஒரு பரிணாம அறிவியலா சொல்ற ஒரு புரட்சிகரமான தத்துவத்தை பத்தி தான். இது வெறும் டயட்டை பத்தினது மட்டும் இல்ல, மனுஷ இனத்தோட எதிர்காலத்தையே கேள்வி கேட்கிற ஒரு பார்வை. வாங்க, இந்த விஷயத்த ஒரு கேள்வியோட ஆரம்பிக்கலாம். யோசிச்சு பாருங்களேன், உங்க வாழ்க்கையில இனிமே நீங்க சாப்பிடவே வேண்டாம்னு ஒரு நிலைமை வந்தா எப்படி இருக்கும்? ஒரு நிமிஷம் கற்பனை பண்ணி பாருங்க. இந்த ஒரு கற்பனை தான் நாம இன்னைக்கு ஆராய போற இந்த விசித்திரமான தத்துவத்தோட அஸ்திவாரமே. அப்போ சாப்பாடே இல்லாத ஒரு உலகம் நிஜமாவே சாத்தியமா? இந்த தத்துவத்தை உருவாக்குனவங்க இது ஏதோ புதுசா வந்த டயட் பிளான்லாம் இல்லைன்னு சொல்றாங்க. அதுக்கு பதிலா இது மனுஷன் எப்பவோ மறந்து போன ஒரு பரிணாம அறிவியல் அப்படிங்கிறாங்க. இந்த தத்துவத்தோட மைய கருத்தை கேட்டீங்கன்னா நிஜமாவே ஷாக் ஆகிடுவீங்க. அதாவது நாம டெய்லி சாப்பிடுறோம்ல, அது நம்மளோட இயற்கையான குணமே கிடையாதாம். கடந்த ரெண்டாயிரம் வருஷமா நாம செய்யற ஒரு பெரிய பரிணாம பிழைன்னு இந்த ஆதாரம் சொல்லுது. நம்மளோட இந்த சாப்பாட்டு பழக்கம் தான் நம்மள இயற்கையை விட்டு ரொம்ப தூரம் கொண்டு போயிடுச்சுன்னு இவங்க உறுதியா சொல்றாங்க. சரி, இந்த பரிணாம பிழைன்னு சொல்றாங்களே, இதுக்கு என்னதான் காரணம்? இவங்கள பொறுத்த வரைக்கும் நம்மளோட இந்த மாடர்ன் லைஃப் ஸ்டைல் தான் நம்ம உடம்புக்குள்ள விஷத்தை சேர்க்குதாம். அது என்னன்னு கொஞ்சம் விரிவா பார்க்கலாம் வாங்க. திருவள்ளுவரோட ஒரு கருத்தையே ஆதாரமா வச்சு இப்ப இருக்கிற மாடர்ன் மெடிசனா யமன், அதாவது ஒரு கொலையாளின்னு ரொம்ப கடுமையா விமர்சிக்கிறாங்க. ஏன் அப்படி சொல்றாங்கன்னா, அது நோயோட மூல காரணத்தை கண்டுபிடிச்சு சரி பண்றதே இல்லையா. இதை இன்னும் சிம்பிளா புரிஞ்சுக்கணும்னா, மாடர்ன் மெடிசன் என்ன பண்ணுதுன்னா, நோயோட அறிகுறிய, அதாவது அதோட சைடு எஃபெக்டை மட்டும் அப்போதைக்கு மறைக்குது. ஆனா உடம்புக்குள்ள விஷமா தேங்கி இருக்கிற அந்த மூல நோயை அது கண்டுக்கவே மாட்டேங்குது. இதனால என்ன ஆகுது? உள்ளுக்குள்ள இருக்கிற உண்மையான நோய் வளர்ந்துகிட்டே தான் போகுது. சரி, இந்த பழைய விஷம்னு சொல்றாங்களே, அதெல்லாம் எங்க இருந்து தான் வருது? அட, நாம குழந்தையா இருக்கும்போது சாப்பிட்ட மருந்துல இருந்து பாராசிட்டமால், இருமல் டானிக், சாப்பாட்டுல கலக்கிற கெமிக்கல்ஸ், ஏன் டெய்லி நாம பல்லு தேட்டுற டூத் பேஸ்ட்ல இருந்து கூட நம்ம உடம்புல விஷம் சேருதுன்னு இந்த தத்துவம் சொல்லுது. கேட்கவே ஆச்சரியமா இருக்குல்ல? இன்னொரு ஆச்சரியமான விஷயம் என்ன தெரியுமா? பிரிட்டிஷ் மெடிக்கல் சிஸ்டமே மொத்தம் ஐம்பத்தி ஒரு முக்கியமான நோய்களுக்கு எங்க கிட்ட நிரந்தரமான தீர்வு எதுவுமே இல்லைன்னு ஒத்துக்கிட்டதா இந்த ஆதாரம் சொல்லுது. பாத்தீங்களா, இது மாடர்ன் மெடிசின் வெறும் அறிகுறிகளை மட்டும்தான் கண்ட்ரோல் பண்ணுதுங்கிற வாதத்துக்கு இன்னும் வலு சேர்க்குது. அப்பப்பா, இவ்ளோ பிரச்சனைகள் இருக்குனா இதுக்கு என்னதான் தீர்வு? இந்த தத்துவம் சொல்ற தீர்வு ஒன்னே ஒண்ணுதான், நம்ம உடம்ப உள்ள இருந்து சுத்தப்படுத்துறது. அது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இந்த முறையோட ஒரே குறிக்கோள் அகத்தூய்மை தான். சிம்பிளா சொல்லணும்னா, உடம்ப உள்ள இருந்து க்ளீன் பண்ணி உள்ள தேங்கி கிடக்கிற எல்லா விஷயத்தையும் வெளியேத்துறது. கடைசியா நம்மளோட ஜீரண மண்டலத்தோட வேலையே நிறுத்திடுறது தான் இதோட அல்டிமேட் கோல்.
இந்த கிளீனிங் ப்ராசஸ் எப்படி வேலை செய்யுதுன்னு பாருங்களேன். காலையில பத்து மணி வரைக்கும் தண்ணி மட்டும்தான், அதுவும் கொஞ்சம் கொஞ்சமா. உடம்புல இருந்து விஷம் வெளியேற ஆரம்பிக்கும் போது தொண்டையில ஒரு மாதிரி கசப்பு வரும். அப்போ அந்த விஷத்தை கீழே தள்ளி வெளியேத்துறதுக்காக கொஞ்சமா சாப்பாடு, அதுக்கப்புறம் மறுபடியும் தண்ணி, சாயங்காலம் வேக வச்ச காய்கறியோட சிம்பிளான ஒரு சாப்பாடு. இங்க ஒரு முக்கியமான விஷயத்தை நாம கவனிக்கணும். இந்த சாப்பாடு உடம்புக்கு சக்தி கொடுக்கறதுக்காக இல்ல, உடம்ப சுத்தப்படுத்துறதுக்கு மட்டும்தான். இந்த முறைய கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பது நாளைக்கு தொடர்ந்து செய்யணுமா.
இவங்கள பொறுத்த வரைக்கும் நாம சாப்பிடுற சாப்பாடுங்கிறது உடம்புக்கு எனர்ஜி கொடுக்கற ஒரு எரிபொருள் கிடையவே கிடையாது. அது வெறும் ஒரு துடைப்பம் மாதிரி. குடல்ல தங்கி இருக்கிற அழுக்கையெல்லாம் கூட்டி பெருக்கி வெளியேத்துற ஒரு கருவி, அவ்வளவுதான். இது சாப்பாட்டை பத்தி நாம வச்சிருக்கிற பார்வையை அப்படியே தலைகீழா மாத்துது இல்லையா?
சரி, இப்போ உடம்ப நல்லா சுத்தப்படுத்தியாச்சு. இனிமே சாப்பாடே தேவையில்லைன்னா அப்போ உடம்புக்கு எனர்ஜி எங்கிருந்து கிடைக்கும்? இங்க தான் இந்த தத்துவம் ரொம்பவே விசித்திரமான ஒரு சயின்ஸ் விளக்கத்தை கொடுக்குது.
இவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒரு தடவை நம்ம உடம்பு முழுசா சுத்தமாயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் காத்துல இருந்தே நேரடியா எனர்ஜி எடுக்க ஆரம்பிச்சிடுமாம். காத்துல இருக்கிற நைட்ரஜன், ஆக்சிஜன் எல்லாத்தையும் நானோ பார்ட்டிகல்ஸா மாத்தி உடம்பு தனக்கு தேவையான சக்தியா பயன்படுத்தி கொள்ளும்னு சொல்றாங்க.
காத்துலேருந்து மட்டும் இல்லைங்க, இந்த தத்துவம் இன்னொரு படி மேல போகுது. உடம்பு தூய்மையானதுக்கு அப்புறம் இந்த பிரபஞ்சத்திலேருந்து வர நியூட்ரினோஸ், காமா கதிர்கள், ஏன் நம்மளோட மனசக்தியிலேருந்து கூட எனர்ஜியை எடுக்க முடியும்னு இது சொல்லுது.
ஒரு ஜெர்மன் டாக்டர் சொன்னதா சொல்லப்படுற இந்த வாக்கியம், மனுஷ உடம்பு ஒரு பிரம்மந்தத்தை மாறிங்கிறது தான் இந்த தத்துவத்தோட அஸ்திவாரம். அதாவது நமக்குள்ள இருக்கிறதும் நமக்கு வெளியில இருக்கிற பிரம்மந்தமும் ஒண்ணுதான்னு இதை சொல்ல வருது.
ஓகே, இதெல்லாம் சரி. ஆனா இதையெல்லாம் செஞ்சு கடைசியா என்ன சாதிக்க போறோம்? இந்த தத்துவத்தோட அந்த பிரம்மாண்டமான இலக்கு என்னவா இருக்கும்? அதை பத்தி இப்ப பார்க்கலாம்.
இவங்களோட பார்வை எவ்வளோ பெருசுன்னு இந்த டைம்லைன் பார்த்தா புரியும். பல கோடி வருஷத்துக்கு முன்னாடி ஒரு செல் உயிரிய ஆரம்பிச்ச நம்ம பயணம் இன்னைக்கு நாம செஞ்சிட்டு இருக்கிற அந்த பிழைய சரி பண்றது மூலமா மனுஷ இனத்தோட அடுத்த பரிணாமமான அண்ட மனிதனை உருவாக்கும்னு இந்த தத்துவம் சொல்லுது.
அப்போ இதுக்கு ஒரு ஃபைனல் கோல் இருக்கணுமே, அது என்ன? அது ஒரு தனி மனுஷனோட ஆரோக்கியத்தை பத்தினது மட்டும் இல்ல, மனுஷ இனத்தோட ஒட்டுமொத்த எதிர்காலத்தோடையும் சம்பந்தப்பட்டது. நோய்களே இல்லாத இந்த பிரபஞ்ச சக்தியிலே இயங்குற ஒரு புது மனுஷ இனத்தை உருவாக்கி அவங்கள விண்வெளியில குடியேற்றம் செய்ய தகுதியானவங்கள மாத்துறது தான் இதோட உச்சக்கட்ட லட்சியமா.
கடைசியா இந்த ஒரு கேள்வியோட உங்களை யோசிக்க வைக்கிறேன். நாம இப்ப பார்த்த இந்த தத்துவம் மனுஷ இனத்தோட எதிர்காலத்துக்கான ஒரு புது வழியா, இல்ல பலாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே நாம மறந்து போன ஒரு பழைய உண்மையா? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?